நம்ம ஸ்கின் வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து நம்ம வெயில் காலத்தில் வந்து நார்மலோட ஸ்கின் வந்து அதிகமாக தோல் வந்து அதிகமாக பாதிக்கப்படுது. ஏற்கனவே தோல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு
Dr. சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை அடிப்படை பயிற்சி வகுப்பு தொடர்புக்கு 9087177447.
இன்னும் கொஞ்சம் கூட இன்டென்சிவாக அரிப்பு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கவங்களுக்கு வந்து அந்த வியர்வை பட்டு இது எல்லாமே தொந்தரவு இருக்குது. அவங்களுக்கு வந்து மேஜராக வந்து ரொம்ப எளிமையான ஒரு முறை தான் பாசிப்பயிறு. அவங்க வந்து நார்மலாக சோப் போட்டு இது பண்ணுறதை தாண்டி நைட்டு படுக்கும் பொழுது பாசிப்பயிரை வச்சு அவங்க வெளியே போயிட்டு வந்த பிறகு முகம் கழுவுறதோ அவங்களுக்கு அரிப்பு இருக்க பகுதியை கழுவுறதோ பாசிப்பயிறு போட்டு நல்லா கழுவிட்டு அதற்கு அப்புறமா வந்து அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு படுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப கேட்குறது ரொம்ப எளிமையாக இருக்குது. ஆனால் இந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ராக்டை தான் எல்லா விதமான அழகு க்ரீம்களையும் இதுலையும் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பாசிப்பயிறு நல்ல குளிர்ச்சி. பாசிப்பயிரை வந்து தோலுக்கு வந்து வெளியே நம்ம வந்து போடுறது ஒரு பக்கம், ஜென்ரலாக எல்லாரும் கடலை மாவு போடுவாங்க. கடலை மாவை விட பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தா இந்த வெயில் காலத்துக்கு வந்து பெஸ்ட் எது அப்படின்னு பார்த்தா பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு. இந்த பாசிப்பயிறு வந்து வெளியே அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லை, பித்தத்தை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வந்து பாசிப்பயிறு. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா பித்தத்தையும் குறைக்கும், பைத்தியத்தையும் சரி பண்ணுன்றாங்க.
என்ன?
அதாவது இந்த வெயில் காலத்தில் வந்து நாமளே எப்படி இருக்கோம் அப்படின்னா வெயிலில் ஒரு 2 தடவை போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பித்தம் அதிகமாகிறதெல்லாம் இல்லை, நம்மளே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது.
ம்.
ஏன்னா வெயிலோட உக்கிரம் வந்து அப்படி இருக்கிறதுனால எரிச்சல், கோபம் இதெல்லாம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பாசிப்பயிறு கஞ்சி. இப்போ நம்ம கம்மங்கூழ் பார்த்தோம், வெந்தய கஞ்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் காலையில். அதே மாதிரி பாசிப்பயிறு கஞ்சி. பாசிப்பயிறு கஞ்சி வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து பாசிப்பயிறு கஞ்சி ஒரு தடவை எடுத்து
பாசி சாப்பிட்டா நெஞ்சு சளி பிடிக்குது.
அதே தான் உங்களுக்கானது வந்து கபம் உடம்பு.
ஆ,
அதனால நீங்கள் நம்ம சொல்கிற இது எல்லாமே உங்களுக்கு கபத்துக்குள்ள எதெல்லாம் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஐட்டமோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ பாசிப்பயிறு கஞ்சி எப்படி பண்ணுறது அப்படின்னா நல்லா நைட் வந்து பச்சைப்பயிறு, பாசிப்பயிரை வந்து பாசி பருப்பு இல்லை பாசிப்பயிறு, பாசிப்பயிரை வந்து நைட் வந்து ஊற போட்டுரும். ஊற போட்ட பாசிப்பயிறு ஒரு டம்ளர் அப்படின்னா அப்படியே அதற்கு 3 மடங்கு அளவுக்கு அரிசி பாசிப்பயிறு ரெண்டையும் சேர்த்து போட்டு நம்ம அது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை, புதினா கூட அந்த டேஸ்ட்டை மாற்றிடும், கொத்தமல்லி தழை, இது எல்லாம் சேர்த்து நல்லா வேக போட்டு எடுத்து காலை உணவாக அந்த கஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ உஷ்ணம், உடம்பு எவ்வளோ கடுமையான உஷ்ணம் இருந்தால் கூட அந்த உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து பாசிப்பயிரில் இருக்குது. சித்த மருத்துவத்தில் சித்தர் பாடலில் இது பித்தத்தை தணிக்கும் பைத்தியத்தை போக்கும்னே இருக்குது. அந்த அளவுக்கான அதிகப்படியான உஷ்ணம் தலையில் நிற்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை வந்து கம்மி பண்ணக்கூடிய தன்மை நம்ம சாதாரணமாக நம்ம உணவில் எடுத்துக்கக்கூடிய இந்த பாசி பயிரில் இருக்குது. அதனால இந்த வெயில் காலத்தில் என்ன பண்ணிக்கலாம், பாசிப்பயிறு கஞ்சி ஒரு வேளை காலையிலுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப லகுவாக லைட்டாக இருக்கும், எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பாசிப்பயிறு கஞ்சிலாம் அவ்வளோ, இந்த 3 மடங்கு அரிசியும் 1 மடங்கும் பாசிப்பயிரும் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த கஞ்சி வந்து காய்ச்சல் சமயத்தில் எடுத்துக்கலாம். நார்மலாக இந்த மாதிரி வெப்ப காலகட்டத்திலையும் எடுத்துக்கலாம். ஒருவேளை பாசிப்பயிறு சுண்டல் ஃபார்மில் எடுத்துக்கலாம். ஒருவேளை பாசிப்பயிறு வந்து சர்க்கரை சேர்த்து பாயாசமாகவும் எடுத்துக்கலாம். அப்போ பாசி பயிரை வந்து நம்ம என்ன ஃபார்மில் சேர்த்தாலும் அது நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வெளியே தோல் அப்ளை பண்ணுறதுக்கும் ஏற்கனவே வந்து கடலை மாவு சேர்ந்த இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்துகிறவங்க எல்லாமே இந்த வெயில் காலம் மட்டும் அப்படியே பச்சை பாசிப்பயிறு பச்சைப்பயிறு மாவுக்கு வந்து மாறிட்டாங்க அப்படின்னா தோல் சார்ந்த பிரச்சனையும் பெரிய அளவுக்கு வராது. அது போக திரும்பவும் தோலில் எரிச்சலோ கொப்புளங்களோ அல்லது சிவந்த நிற பருக்களோ வந்தால் திரும்பவும் அதே தான் நீர்முத்திரை. சாதாரணமாக ஒரு 5லேருந்து 10 நிமிடம் ஒரு நாளைக்கு 2 வேளை நீர்முத்திரை செய்கிறதன் மூலமாக எப்படிப்பட்ட சிவியராக தோலில் வர்ற பிரச்சனையும் நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியும். தோலில் எவ்வளோ கடினமான எவ்வளோ சிவியரான பரு முகப்பரு இருக்குது. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய நிறுவன தலைவரோட பையன், கிட்டத்தட்ட 12 வயசில் முகப்பரு ரொம்ப சிவியராக வந்தது. 16 வயசு வரை 4 வருஷம் அவர் போகாத ஸ்கின் டாக்டரே கிடையாது. இங்கேருந்து ஃபாரின்ல இருக்க ஸ்கின் டாக்டர்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டார். என்ன பண்ணாலும் அந்த பையன் வந்து நல்ல நல்ல மாநிறத்துக்கும் மேலே நல்ல ஒரு நிறம், முகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கொப்புளங்கள், அம்மை கொப்புளம் மாதிரி கொப்புளம், தொட முடியாத வலி. அப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா திரும்ப திரும்ப ஆன்டிபயாட்டிக்ஸ், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆன்டிபயாட்டிக்காக போட்டு கல்லீரல் பாதி போட என்கிட்ட வந்தாங்க. அவங்க வந்து முகப்பருவுக்கு இல்லை, ஆன்டிபயாட்டிக்ஸ்லாம் போட்டு கல்லீரல் வந்து பாதிப்படைஞ்சு ரொம்ப லிவர் வீக்காக இருக்குது, இப்போயே ஃபேட்டி லிவர் வந்துருச்சுன்னு வந்தாங்க. அப்போ நம்ம கல்லீரலுக்குள்ள மருந்துகள்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆன்டிபயாட்டிக், அப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரி கேட்கும் போது தான் புரிஞ்சது, இவங்க திரும்ப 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 ஆன்டிபயாட்டிக்ஸ் வந்து 4 வருடமாக எடுத்திருக்காங்க முகப்பருவை சரி பண்ணுறதுக்கு. ரொம்ப எளிமையாக அந்த தம்பி வந்து நீர்முத்திரை பண்ண சொல்லுவோம். ஒரு 10 நிமிடம் ஒரு நாளைக்கு 2 முறை, ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்காரு வெளியூரில், 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு 2 முறை நீர்முத்திரை பண்ண உடனே அவ்வளோதான்.
என்ன ரெண்டுமே இப்படியா?
ஆனால் ஃபெதர் டச் அழுத்தக்கூடாது, லேசாக மிதமான தொடுதல் தான். இது பண்ணதன் மூலமாக அப்படியே தோலில் அவ்வளோ பெரிய பெரிய மிக மிக பெரிய பெரிய கொப்புளங்களாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்தில் அவ்வளவுமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கல்லீரலுக்கான மருந்துகள் மட்டும் கொடுத்துட்டு இந்த முகப்பரு முழுக்க முழுக்க நீர்முத்திரையில் கம்ப்ளீட்டாக சரியாகும். அதை இன்ஃபெக்ஷன்னு சொல்லி எதோ பண்ணி அதை ஸ்கிராப் பண்ணி டெஸ்ட் எடுத்து ஸ்கின் டெஸ்ட் வர எடுத்து பார்த்துட்டாங்க. அது எதனால் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாமல் 4 வருஷம் எடுத்த மருந்துகள் வந்து சாதாரணமாக 2 வாரம் நீர்முத்திரை பண்ணுறதுல முகம் வந்து கம்ப்ளீட்டாக அது பருக்கள் எல்லாம் போய் நார்மலாக பளபளன்னு வந்துருச்சு.
ஆச்சரியமா.
இது ஒருத்தருக்கு சொல்கிறது, இதே மாதிரி நிறைய பேருக்கு. அதே மாதிரி வெயிலில் அலையிறதுனால ஸ்கின் டோன் கம்மியாகும். அந்த வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகிறதுனால அந்த தோல் வந்து கருமை நிறம் வருது இல்லையா, அதுக்கும் நீர்முத்திரை வேலை பார்க்கும்.
ஆமாம். கருமை நிறம்.
அதே மாதிரி வெயில் காலத்தில் வரக்கூடிய கண் கருவளையம், இப்போ தண்ணி வாட்டர் இன்டேக் சரியாக எடுக்க முடியல, ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஒரு பயணத்தில் இருக்கும்போது ஒரு 10 நிமிடம் ஒரு நாளைக்கு 2 வேளை நீர்முத்திரை பண்ணிட்டாங்கன்னா அதிகப்படியான தாகமும் கண்ட்ரோல் ஆகும். கண்ணை சுற்றி எவ்வளோ பெரிய ரொம்ப அழுத்தமான கருவளையம் இருந்தால் கூட நீர்முத்திரையில் சரியாகும். அதே மாதிரி வெயில் காலத்தில் வரக்கூடிய தூக்கமின்மை, தூக்கம் வரலை, வெயிலோட உக்கிரம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இருக்கலாம், அல்லது அந்த ஹீட்டில் எக்ஸ்போஷர் ஆகிட்டு வர்றதுனால வரக்கூடிய தூக்கமின்மை, இதற்கும் நீர்முத்திரை உதவி பண்ணும். சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வர்ற தூக்கமின்மை அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். வலது கையில் வந்து சின்முத்திரை, ஆள்காட்டி விரல் நுனி, கட்டை விரல் நுனி.
ம் ம்
வலது கையில் ஆள்காட்டி விரல், இடது கையில் சுண்டு விரல். இது யாருக்கு அப்படின்னா படுத்தோன்னே தூங்கிடுவாங்க, ஆனால் மிட் நைட்டுக்கு அப்புறம் 12 மணி 1 மணிக்கு அப்புறம் ஒரு விழிப்பு வரும்.
ம் வெளியே போகிறோம். ஆமாம்.
அந்த மாதிரியான உடம்பு இருக்கவங்களுக்கு என்ன நடந்திருக்கு உடம்புல அப்படின்னா அப்போதைக்கு அவங்க உடம்புல உஷ்ணம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு இப்போ இந்த முத்திரை, இது தூக்கத்துக்கான முத்திரை, வலது கையில் சின் முத்திரை, இடது கையில் நீர் முத்திரையும் இந்த வெயில் காலத்துக்கு வந்து அற்புதமாக இந்த முத்திரை உதவி பண்ணும்.
ம்.
ரொம்ப எளிமையாக நம்ம உடம்புல போதுமான அளவு நீர்ச்சத்து இருக்கா, அது நீர்ச்சத்து ரொம்ப கம்மியாயிடுச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு 2 மெத்தடு சொல்கிறேங்க. ஒன்று ரொம்ப சிம்பிள், நீர் முத்திரை வச்சு பாருங்க. உங்களுக்கு நீர்முத்திரை செய்ய வரல அப்படின்னா நீர்த்தன்மை உடல்ல கட்டாயம் பேலன்ஸாக இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஓ.
நீர்முத்திரை செய்ய வருது, ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செய்ய வருது அப்படின்னா உங்கள் உடலில் போதுமான அளவு நீர்த்தன்மை இருக்குன்னு அர்த்தம். அதற்கு மேலே பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட், நீங்கள் குழந்தைகள் லூஸ் மோஷன் ஆச்சு, பேதி ஆச்சு அப்படின்னாலுமே இந்த மெத்தடில் பார்க்கலாம், நீர்த்தன்மை உடம்புல நார்மலாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு. அப்போ இந்த தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலை வந்து இங்கே மேலே இப்படி பிடிச்சி இழுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப தூரம் உயர இப்படி வந்தது, ரொம்ப தூரம் இதை தோலை இழுக்க முடிஞ்சது அப்படின்னா அவங்க டீஹைட்ரேஷனில் இருக்காங்க, நீர்த்தன்மை அவங்க உடம்பு விட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ வீட்டில் வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு டீஹைட்ரேட் ஆயிருக்காங்க, ரொம்ப சோர்வாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா முதல்ல இந்த தோல், வயதானவங்களோட தோலை சுருக்கமாக தான் இருக்கும். நார்மலாக இந்த தோலோட தன்மை ரொம்ப அதிகமாக மேல் நோக்கி வந்தது, இந்த தோலை பிடிச்சி இழுக்கும் பொழுது அப்படின்னா அவங்க உடம்புல நீர்த்தன்மை ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய சீதபேதி, லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா உடனடியாக அவங்களுக்கு வந்து இனிப்பு உப்பு சேர்ந்த நீர் வந்து உடனடியாக உள்ளே எடுக்கிறதுக்கு கொடுக்கணும். வெயிலில் போயிட்டு வந்த உடனே அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் வாட்டர் ஓப்பன் பண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னா அது ஸ்ட்ரோக் வரக்கூடிய அளவுக்கு ஆபத்தான பழக்கம். அதனால் வெயிலுக்கு வெளியே போயிட்டு வந்தால் ஒரு கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திட்டு, தண்ணி தாகம் அதிகமாக இருந்ததுன்னா நார்மல் குளிர்ந்த தண்ணி இல்லாமல் சாதாரண தண்ணியில் நார்மல் வாட்டரில் 2 சொட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து, அதுவும் நிறைய லெமன் ஜூஸாக குடிக்கக்கூடாது, நிறைய எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அப்படியே எடுத்துடக்கூடாது. எலுமிச்சம்பழம் பிழிஞ்சா ஒரு துளி உப்பு, ஒரு பிஞ்சு அதில் சால்ட் போட்டு, அப்போ எலுமிச்சம்பழமும் உப்பும் சேர்த்த காம்பினேஷனை நிதானமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணீர் குடிக்கலாம். இந்த காம்பினேஷன் எடுக்கும் போதே நம்ம உடம்புல வெளியான உப்புகள், எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆயிரும். உப்பு போடாமல் எலுமிச்சம்பழ சாறு, சுகர் மட்டும் போட்டு டக்குன்னு நிறைய எடுத்துட்டோம் அப்படின்னா வெயிலில் போயிட்டு வந்து ஸ்பீடாக கடகடன்னு குடிச்சோன்னா கட்டாயம் பாதிக்கும். அதே மாதிரி வெயிலில் போயிட்டு வந்த உடனே ஃப்ரிட்ஜில் உள்ள அல்லது குளிர்ச்சியான தண்ணியை ஸ்பீடாக எடுத்து ரொம்ப ஸ்பீடாக குடிச்சோன்னா கூட ஸ்ட்ரோக் வர வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வெளியே போகிறோம், வெயிலிருந்து வரோம், சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும் வயோதிகளாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் வந்த உடனே வேக வேகமாக தண்ணீர் குடிக்கிறத வந்து நம்ம கட்டாயம் சின்ன குழந்தைங்கன்னா நம்ம சொல்லி புரிய வைக்கணும்.
ஓ, ஆமாம், தெரியும்.
அப்போ அதை கட்டாயமாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வெளியே போகும்போது நெல்லிக்காய் இப்போ சீசன், அப்போது நெல்லிக்காய் ஒரு துண்டு நெல்லிக்காய்க்கு ஒரு பீஸ் மட்டும் வாயில் போட்டு அதை வந்து சுவைத்து கொண்டே நம்ம போகலாம். நெல்லி வற்றலே கடைகளில் கிடைக்குது. நெல்லி வற்றலை வந்து வாயில் போட்டுக்கலாம். நெல்லி வற்றலை வாயில் போட்டிருந்தீங்க அப்படின்னா தாக உணர்வே இருக்காது. இப்போ வெளியே வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வரீங்க அப்படின்னா நெல்லி வற்றலை வாயில் போட்டுட்டு வந்தீங்கன்னா வந்த உடனே உடனே தாகம், நிறைய தண்ணி குடிக்கணுன்ற சென்சேஷன் வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறதன் மூலமாகவும் நம்ம வாழ்வியலில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறதன் மூலமாகவுமே நம்ம இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை விட்டு கம்ப்ளீட்டாகவே வெளியே வரலாம். இன்னும் சில பழக்க வழக்கங்கள் இந்த கோடை காலத்தில் நம்ம ஏற்கனவே பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு இருந்த சில பழக்க வழக்கங்களும் நம்ம இந்த வெயிலோட கொடுமையை விட்டு வெளியே வர்றதுக்கு நம்ம பயன்படுத்தலாம்.